ராணின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது ஜான்சி ராணி, கிளியோபட்ரா தான் ஞாபகம் வரும். ஆனால் நம்ம மண்ணில் பிறந்த சிங்க பெண்ணான சிவகங்கையை சீமையை ஆண்ட வீரமங்கை வேலு நாச்சியாரோட கதையை பற்றி எத்தனை பேத்துக்கு தெரியும்? அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆங்கிலேயரே தோற்கடித்த முதல் இந்திய ராணி இவங்க தான். விடுதலைக்கு அப்புறம் இந்திய வரலாற்றில் எழுதின வட இந்தியர்கள் ஏன் தமிழக வரலாற்றை பற்றி பெருசாக எழுதலைன்னு தெரியல. ஏன்னா அவங்க கடைசி வரைக்கும் அவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த வேலு நாச்சியாரோட பேரை மட்டும் குறிப்பிடவே இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் அந்த பேரு மேலே அவங்களுக்கு இருந்த பயம்னே சொல்லலாம். இப்படி ஆங்கிலேயர்களையே நடுங்க வச்ச பேரும் புகழும் நம்ம வேலு நாச்சியார் அம்மாவுக்கு தான் இருக்குது. 1730வது வருஷம் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆண்டு வந்த செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் பிறந்த குழந்தை தான் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் தன்னோட சின்ன வயசுலேயே கல்வி, விளையாட்டு, வாள்வீச்சு, அம்பு விடுதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், சண்டை பயிற்சின்னு எல்லா வித கலைகளையும் கற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, பிரெஞ்சு, உருது எல்லா வகையான மொழிகளையும் கற்றுக்கிட்டு சகலகலா வல்லியாக வீரமங்கையாக இருந்தவங்க தான் நம்ம வேலு நாச்சியார். 1746வது வருஷம் முத்துவடுகநாத thevar கூட திருமணம் நடந்திருக்கு. அவங்களுக்கு வெள்ள நாச்சியார்னு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. இந்த சந்தோஷம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாங்கிற மாதிரி சிவகங்கை சீமை செழிப்பாக இருந்ததை பார்த்து ஆங்கிலேயர்கள் வரி கேட்டு ஆற்காட்டு நவாப்புல இருந்து படைகளை அனுப்பி வச்சிருக்காரு. வரி கட்ட மறுத்ததுனால அவங்கள ஏதாவது பண்ணணும்னு சொல்லி வேலு நாச்சியார் அங்கிருந்தால் அவங்கள தாக்க முடியாதுன்னு சொல்லி சமாதானம் பேச வேலு நாச்சியாரை வர சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் முத்துவடுகநாத thevar விடிகாலையில் வழக்கம் போல் சிவகங்கை பக்கத்தில் இருக்கிற காளையர் கோவிலுக்கு சாமி கும்பிட போயிருக்காரு. அப்போது ஆங்கிலேயர் பதுங்கி இருந்து சிவகங்கை கோட்டையையும் தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் காளையர் கோயிலுக்கும் போய் மன்னரையும் கொடூரமாக கொலை செஞ்சுருக்காங்க ஆங்கிலேயர் படை. கோயில் நகைகளையும் பொற்காசுகளையும் திருடிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயம் கேட்டதும் வேலு நாச்சியார் அவங்கள பழி வாங்குறதுக்காக தன்னுடைய குழந்தையான வெள்ளச்சி நாச்சியாரை எடுத்துட்டு விருப்பாட்சிக்கு தப்பி வந்திருக்காங்க. ஆங்கிலேயர் வேலு நாச்சியாரை பற்றி தெரிஞ்சுக்க வேலு நாச்சியாரோட மெய்காப்பாளர் மட்டும் இல்லாமல் தங்கச்சி மாதிரி இருந்த உடையால ஆங்கிலேயர் ரொம்பவும் கஷ்டப்படுத்தியிருக்காங்க. நாச்சியார் பற்றி சொல்ல மறுத்த உடையாளை ரொம்பவும் கொடூரமான முறையில் கொன்றிருக்காங்க. இந்த விஷயம் தெரிந்த வேலு நாச்சியாருக்கு எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆங்கிலேயரை கண்டிப்பாக பழி வாங்கியே ஆகணும்னு சொல்லி தன்னோட ராஜ்யத்தையும் மக்களையும் பாதுகாத்தே ஆகணும்னு சொல்லி இறந்த கணவர் மீது சபதம் போட்டாங்க. உடையாள் மேலே இருந்த பாசத்தினால உடையாள் பெண்கள் படைன்னு பெண்களை மட்டுமே திரட்டி போர்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து பெண்கள் படையை புதுசாக உருவாக்கினாங்க. அந்த படைக்கு குயிலிங்கிற பெண் தலைவியை நியமித்தாங்க. அடர்ந்த காட்டுக்குள்ளே இருந்ததுனால வேலு நாச்சியார் தன்னோட இருப்பிடத்தை அடிக்கடி மாற்றிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் மைசூர் நவாப் ஹைதர் அலி கிட்ட வேலு நாச்சியார் இராணுவ உதவி கேட்டு போனாங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட காலாட்படையும் குதிரைப்படையும் கொடுத்து உதவி செஞ்சிருக்காரு ஹைதர் அலி. ஆனால் வேலு நாச்சியாரோட படைக்கு பழி வாங்கணும்னு வெறி இருந்துச்சு, கையில் பலம் இருந்துச்சு. ஆனால் சிவகங்கை கோட்டையை தாக்க எந்த ஒரு போர்க்கருவியும் இல்லை. ஆனால் எல்லாத்தையும் தகர்த்தெறிகிற மாதிரி வேலு நாச்சியாரோட போர்த்தந்திரம் இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் விஜயதசமி அன்னைக்கு எல்லா கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கும் சிவகங்கை அரண்மனை வளாகத்தில் இருக்கிற ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு திரண்டு வருவது வழக்கம். அன்னைக்கு மட்டும் கோட்டையோட வாயில் கதவுகளை பொதுமக்களுக்காக திறந்து வச்சிருப்பாங்களாம். அப்படி ஒரு நாளுக்காக தான் காத்துட்டு இருந்திருக்காங்க. 1780இல் குயிலையும் உடையான் படையும் மருது சகோதரர்கள் படையும் வேலு நாச்சியாரும் மக்களோடு மக்களாக கலந்து சிவகங்கை கோட்டைக்குள்ளே போனாங்க. படைகள் ஆங்கிலேயரை தாக்க ஆரம்பிச்சது. அந்த நேரத்தில் குயிலி கோவிலோட பின்னால் இருந்து ஆங்கிலேயரோட ஆயுத கிடக்கை பார்த்து ஓடி எண்ணெயை மேலே ஊற்றி தீ வச்சு ஆயுத கிடங்கினுள் குதிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடமே வெடிச்சு சிதறுச்சுன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் வேலு நாச்சியார் உள்ளே போய் ஆங்கிலேயரோட படையை வீழ்த்தி பழி தீர்த்து தனது ராஜ்யத்தை மீட்டெடுத்தாங்க. இந்த சம்பவத்தை கேட்டாலே உடம்பே மெய் சிலுக்குது. அந்த காலத்தில் பெண்கள் எல்லாம் ஆண்களுக்கு பயந்து வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்த காலத்தில் உடையால் குயிலி மாதிரி இருக்கிற பெண்களுக்கு சல்யூட்டே கொடுக்கலாம். 18ஆம் நூற்றாண்டில் சிவகங்கை சீமையை ஆட்சி செஞ்சு தன்னோட கணவரையும் இழந்து ராஜ்யத்தை இழந்து 8 வருஷமாக காட்டுக்குள்ளே மறைஞ்சு வாழ்ந்து பல போராட்டங்களுக்கு அப்புறம் தனது ராஜ்யத்தை கைப்பற்றி தமிழ் மண்ணை மீட்டெடுத்த சரித்திர நாயகி வீர தமிழச்சி வேலு நாச்சியாருக்கு எங்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து மக்களும் கொடுக்கக்கூடிய பெரிய சல்யூட். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.